எந்தன் ஜெப வேளையுமை தேடி வந்தேன்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R.Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களோடு கூட இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய அளவற்ற கிருபையினால் இந்த ஆண்டினுடைய 4 மாதங்கள் நம்மை அற்புதமாக நடத்தி 5வது மாதத்தையும் காண செய்த தேவனுக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்வோமாக. இந்த மாதத்திலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், யோவான் எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, ஆண்டவர் இயேசு தமக்கு அன்பான தம்மோடு கூட இருந்த அப்போஸ்தலனாகிய பேதுருவை பார்த்து கேட்ட கேள்வி என்றால், யோனாவின் குமாரனாகிய சீமோனே, மற்ற எல்லாரையும் பார்க்கலாம் நீர் என் மேல் அன்பாக இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். உடனே அதற்கு பேதுரு சொன்ன வார்த்தை என்னவென்றால், ஆம் ஆண்டவரே, நான் உம்மில் அன்பாக இருக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு அதற்கு சொன்ன பதில் என்னவென்றால், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்று சொன்னார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையின் பின்னணியத்தை கவனித்து பார்க்கும் பொழுது யோவான் சுவிசேஷம் 20ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்த வல்லமையை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு உயிரோடு கூட எழுந்த போது மரியாளுக்கு தரிசனமானாள். மரியாளுக்கு தரிசனமாகி கர்த்தர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், நீ போய் நான் உயிரோடு கூட எழுந்ததையும் உன்னுடைய பிதாவிடத்திலும் என்னுடைய பிதாவிடத்திலும் நான் போகிறதை நீ என்னுடைய சகோதரர்களுக்கு போய் சொல்லு என்று சொல்லி ஆண்டவர் உயிர்த்தெழுந்த இயேசு மரியாளிடத்திலே ஒரு பொறுப்பை கொடுக்கிறார், ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கிறார், ஒரு ஊழியத்தை கொடுக்கிறார். மரியாள் ஓடி போய் அன்றைக்கு இருந்த அப்போஸ்தலரை பார்த்து, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட எழுந்ததை நான் பார்த்தேன், நான் கண்ணால் கண்டேன் என்று சொல்லி அவர் சாட்சியாய் சொன்னாள். ஆனாலும் அவளுக்கு சொன்னாலும் அவர்கள் பூட்டப்பட்ட வீட்டுக்குள்ளே அவர்கள் பாதுகாப்பாக இருந்தார்கள். வேதம் நமக்கு சொல்கிறது, 20ஆம் அதிகாரத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது, யூதருக்கு பயந்ததுனால அவங்க பூட்டப்பட்ட வீட்டுக்குள் அந்த 11 பேரும் கூடியிருந்தார்கள். அப்படிப்பட்ட சமயத்தில் அன்றைக்கு சாயங்காலத்தில் ஆண்டவராய் இயேசு தாமே அவர்களுக்கு தரிசனமாகி உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி உயிர்த்தெழுந்த வல்லமை அவர்களுக்கு விளங்க பண்ணினார். இப்படி 2 முறை தரிசனமாகி மூன்றாவது 8 நாளைக்கு அப்புறமாக தோமாவுக்கும் தரிசனமானார் என்று பார்க்கிறோம். பின்பு 21ஆம் அதிகாரம் வாசித்து பார்க்கும் பொழுது, இவைகளெல்லாம் கண்டாலும் இவைகளை குறித்தெல்லாம் சாட்சியை கேட்டாலும் பேதுரு சொன்னான், நான் மீன் பிடிக்கப் போகிறேன், பின்வாங்கி போகிற ஒரு நிலைமை. அப்படி பேதுரு சொன்னபோது மற்ற எல்லாரும் நாங்களும் கூட வருகிறோம் என்று சொன்னார்கள். அப்படி போன சமயத்தில் ஆண்டவர் அவர்களுக்கு தரிசனமாகிறார். எப்படி அவர்கள் போய் அன்று ராத்திரி முழுவதும் பிரயாசப்பட்டார்கள், ஒன்றும் அகப்படவில்லை. ஆனால் ஆண்டவர் இயேசு பின்வாங்கி போனாலும் சோர்ந்து போனாலும் அதிரியம் அடைந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் போனாலும் நல்ல ஒரு தகப்பன், நல்ல ஒரு தேவன் மீண்டும் அவர்களை தேடி வருகிறார். தேடி வந்த தெய்வம் ஆதாம் தவறு செய்த போது, தேவனை விட்டு தூரமாய் போன போது ஆதாமை தேடி வந்த ஆண்டவர் இங்கே பேதுருவும் ஆண்டவரை விட்டு விலகி போன பொழுது, பின்வாங்கி போன பொழுது, சோர்ந்து போன போது அவரையும் தேடி, பிள்ளைகளே, புசிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கிறதா, சாப்பிடுவதற்கு ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் சொன்னார்கள், ஆண்டவரே, புசிப்பதற்கு ஒன்றுமில்லை. உடனே ஆண்டவர் இயேசு சொன்ன ஒரு வார்த்தை, உங்களுடைய வலையை படகிற்கு வலது பக்கமாய் போடுங்க என்று சொன்னார். ஆண்டவருடைய வார்த்தையின்படி வலது பக்கம் போட்டார்கள். போட்ட உடனே திரளான மீன்களை பிடித்தார்கள். அப்படி திரளான மீன்களை பிடித்த போது அன்பிசன யோவான் சொல்றான், அவர் கர்த்தர் என்று சொன்னான். உடனே பேதுரு கீழே குதித்து ஆண்டவரை இயேசுவை தேடி வருவதை பற்றி வாசித்து பார்க்கிறோம். அப்படி திரளான மீன்களை பிடித்த பொழுது அவர்களுக்கு ஆண்டவர் ஏற்கனவே கரிநெருப்பை ஊட்டி அவர்களுக்கு அப்பத்தையும் மீனையும் ஆயத்தமாக வைத்திருந்தார். சாப்பிட்டார்கள். சாப்பாடு கொடுத்துதான் ஆண்டவர் சொன்னார், யோனாவின் குமாரனாய் சீமோனே, நீ மற்ற எல்லாரையும் பார்க்கல என் மேலே அன்பா இருக்கிறியா ஏன்னு கேட்டால், அன்னைக்கு நீ மறுதளிச்சு போயிட்ட, இன்னைக்கு பின்வாங்கி போயிட்ட, இனி என்ன செய்ய போறியோ தெரில. ஆனாலும் மறுபடியும் உன்கிட்ட கேட்குறேன், யோனாவின் குமாரனாய் சீமோனே, இவளை எல்லாரும் பார்க்கலாம் என் மேலே அன்பா இருக்கு. ஆமாம் ஆண்டவரே, என் ஆடுகளை மேய்ப்பாயாக. ஒருவன் அவரில் அன்பா இருந்தால் அவருடைய பணியை நாம் செய்ய வேண்டும், அது நம்முடைய கடமையாக இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் சுட்டி காண்பித்து அவளை அனுப்பி வைத்தார் என்று சொல்லி வாசித்து பார்க்கிறோம். இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வருஷத்தினுடைய 4 மாதம் நம்மை அற்புதமாய் நடத்தி, நம்மை போஷித்து, நம்மை உடுத்தி, நமக்கு வேண்டிய எல்லா நன்மைகளை தந்தார். 5வது மாதத்தையும் காண செய்கிறார். இது விடுமுறை காலம். எல்லா பிள்ளைகளும் பள்ளிகளிலிருந்து வெளியே வந்து வீடுகளிலே சொந்தங்களை பந்தங்களை பார்ப்பதற்கு போவார்கள். ஆனால் அதே சமயத்தில் ஆண்டவருடைய ஆலயத்தில் விடுமுறை வேதாகம பள்ளி என்று நாம் வைத்துக்கிறோம். ஏராளமான பிள்ளைகள், சிறுவர்கள் வருவார்கள், வாலிபர்கள் வருவார்கள், பெரியோர் வருவார்கள். அவர்களுக்கு உண்மையில் நாம் ஆண்டவர் மேல் அன்பு வைத்திருப்போம் என்னால் அவருடைய பணியை செய்ய நல்ல ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார். ஆகவே நாம் இந்த பணியை செய்வோமானால் இதற்குரிய நல்ல பலனை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆகவே இந்த 5வது மாதத்தில் அவருடைய சித்தத்தை செய்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். என் பிதாவின் சித்தம் செய்வதே என் போஜனமாக இருக்கிறது. கர்த்தருக்கென்று அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். May God bless you.
எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே.